ஜெகநாத் பூரியில் நடைபெறும் கொடி மாற்றும் விழா கடந்த 1800 ஆண்டுகளுக்கு மேலாக தினமும் நம்ப முடியாத வகையில் மாற்றப்படுகிறது. கோயில் பூசாரிகள் ஒவ்வொரு மாலையும் கொடியை மாற்றுவார்கள். குளிர்காலத்தில் மாலை 5 மணிக்கும் கோடை காலத்தில் மாலை 6 மணிக்கும் இந்த கொடி மாற்றும் சடங்கு நடைபெறுகின்றது. நீல சக்கரம் அல்லது ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள கொடி மாற்றுவதற்காக கோயிலின் கோபுரத்தின் மேல் செங்குத்தாக ஏறுவது ஒரு பிரமிப்பூட்டும் காட்சியாகும். இந்த ஏறுதல் 214 அடி செங்குத்து ஏற்றமாகும். இதில் ஏறும் பூசாரிகள் எந்த பாதுகாப்பு கவசமும் இல்லாமல் கோயிலின் உச்சிக்கு செல்கிறார்கள். இதை ஒரு தெய்வீக நிகழ்வு என்று அழைத்தாலும் தவறில்லை. கோயிலின் நீலச்சக்கரம் பிரமிப்பை தூண்டுகிறது. 20 அடி உயரமுள்ள இந்த அமைப்பு கிட்டத்தட்ட 1 டன் எடை கொண்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இது எவ்வாறு நிறுவப்பட்டது என்பது ஒரு அதிசயமாகும். இந்த நீலச்சக்கரம் 8 உலோகங்களால் ஆனது. இந்த நீலச்சக்கரத்தை காண்பது இறைவனையே காண்பதற்கு சமம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஒரு நாள் கொடி மாற்றப்படாவிட்டால் கோயில் குறைந்தது 18 ஆண்டுகளுக்கு மூடப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. நீலச்சக்கரத்தின் மேல் ஒவ்வொரு நாளும் மாற்றப்படும் படபடக்கும் கொடியின் காட்சி தெய்வீகமானது.